வணக்கம். திருவண்ணாமலையில் புரட்டாசி பௌர்ணமி அன்று கிரிவலப்பாதையில் அண்ணாமலையார் அன்னதான குழு சார்பாக நாள் முழுவதும் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தி சென்றார்கள்.
ஓம் நமச்சிவாய.
விரைவில் திருமணம் நடக்கும்.
புரட்டாசி பௌர்ணமி முன்னிட்டு நமது அண்ணாமலை அன்னதான குழு சார்பாக மதியம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளியோதரை பக்தர்களுக்காக வழங்கப்படுகிறது.
குழந்தை பாக்கியம் குழந்தை செல்வம் ஏற்படும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஏற்படும். இலவசமாக தரம் வந்து வாங்கிட்டு போங்க. வாங்க, சாமி கொடுத்துட்டு இருக்காரு, வந்து வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா.
கொஞ்சமா வைங்க.
வாங்க சிவா. சுவையான சாம்பார் சாதம் வாங்க. தயிர் சாதம், புளியோதரை, சுவையான புளியோதரை வந்து வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க. வாங்க, மதிய உணவு வந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா. வாங்க ஐயா, ஐயா வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போங்க. கிரிவலம் செல்லும் பக்தர் கோடிகள் அனைவருக்கும் எங்களது அண்ணாமலையார் அன்னதான குழு சார்பில் தற்போது இலவசமாக ருத்ராட்சம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். நேபாள.